அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை ஏற்பது இகழ்ச்சி. உடல் நன்றாக இருந்தாலும் யாசகம் கேட்பது வாழ்க்கையை தளர்த்தும். உழைப்பால் வாழ்ந்தால் மட்டுமே உண்மையான மரியாதை கிடைக்கும். இதை உணர்த்தும் ஒரு அருமையான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். ஒரு காலத்தில் சின்னமலை என்னும் கிராமத்தில் மாரியப்பன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் வேலை செய்யாமல் எப்போதும் யாசகம் செய்துதான் வாழ்ந்தான். சாப்பாடு கொடுங்கள், காசு கொடுங்கள் என்று அனைவரிடமும் கேட்டு வந்தான். முதலில் கிராமத்தினர் இரக்கத்தால் கொடுத்தனர். ஆனால் நாளுக்கு நாள் இவன் உழைக்காமல் கேட்டு வாங்குகிறான் என்று அனைவரும் அவனை இகழ்ந்தனர். ஒரு நாள் ஒரு முதியவர் அவனை அறிவுறுத்தினார். மாரியப்பா, யாசகம் செய்தால் அது இகழ்ச்சியாகும். உன் இரு கைகளும் உழைக்க இருக்கிறது. நீ வேலை செய்து சம்பாதித்தால் உன்னை யாரும் இகழமாட்டார்கள், மதிப்பார்கள். அதன்பின் அவன் வயலில் உழைத்து அதிலிருந்து சம்பாதித்த பணத்தால் நன்றாக வாழத் தொடங்கினான். அவன் உழைப்பால் வாழ்ந்ததால் கிராமமெங்கும் அவனை மரியாதையுடன் பார்த்தனர். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: உடல் நன்றாக இருந்தாலும் யாசகம் செய்வது இகழ்ச்சி. யாரிடமும் கேட்டு வாழக்கூடாது. உழைத்துப் பெற்ற பணமே உண்மையான பெருமை மற்றும் மரியாதை. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.